இப்படியாக வழங்கப்படுகின்ற இந்த உதவி திட்டங்களினூடாக எங்களுடைய மக்கள் ஒரு மீட்சி நிலையை அடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எல்லோருடைய எதிர்பார்ப்புமாக இருக்கிறது. எங்களுடைய தாயக சொந்தங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விடயம்.
வெளிநாடுகளில் இருக்கின்ற உறவுகளும் அங்கு உண்மையாக கஷ்டப்பட்டு தான் உழைக்கின்றார்கள். அங்கு அங்கத்தியான் உழைப்பு வந்து உழைக்கிற இது வந்து அங்கத்தியான் எங்கட வருமானம் வந்து அங்கே நாங்கள் வாழ்வதற்கு அதிலிருந்து சிறுதொகை தான் மிச்சம் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதிலிருந்து நாங்கள் நாங்கள் பிறந்து வளர்ந்த நாடு எங்களோட நாடு என்று சொல்லி எங்களோட மொழி அதுகளுக்காக நாங்கள் இங்கே உதவி செய்கிறது. அப்போ அதை வந்து அவர்கள் பிரயோசனப்படுத்த வேண்டும் என்றதுதான் எங்களோட நோக்கம். இப்போ சும்மா அண்டண்டாடு அவியல் செய்வதற்காக நாங்கள் உதவி செய்தோம் என்று சொல்லி சொன்னால் அது ஒரு விதமான பிரயோசனத்தையும் தராது. சில ஆட்கள் என்னென்னு சொல்லி சொன்னால் நிறைய ஆட்கள் அதை சரியான வழியில் பிரயோசனப்படுத்தினோம். ஆனால் எல்லாரையும் நாங்கள் அப்படி சொல்லவும் இல்லாமல் இருக்க சில இடங்களில் நாங்கள் வேறு விதமாக அறிந்திருக்கின்றோம். சில இதுகளை அவைகள் வேண்டி அதை சரியான வழியில் பயன்படுத்தல. அப்போ இவா வந்து தன்னை ரெண்டு பிள்ளைகளையும் சரியான முறையில் படிப்பித்து வளர்க்கணுமென்றதுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்ய வேணுமென்றதுதான் எங்களோட நோக்கமாக இருக்குது.